கடவுள் இல்லை அப்படின்னு முட்டாளாக்கி குடிகாரனாக்கி மக்களை காலையிலே பாரு ஒன்பது மணிக்கே திறந்து விட்டுறானுங்க.
இப்போ இளைஞரணி மாநாடு போடும்போது என்ன என்ன முன்னேற்றுறாரு அவர் பசங்களை.
dmk ஆட்சிங்கிறது ஒரு எந்த ஒரு செயல்பாடும் வந்து சொல்வது ஒன்று, நடக்கிறது ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு.
மக்களுக்கு வந்து நிறைய செய்கிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது ஆண்டு காலமாக அதிமுக திமுக மாறி மாறி ஊழல் செஞ்சீங்கன்னு அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கின்னு இருக்காங்க.
ஒரு நல்லா நியாயமாக இருக்கிறவங்க யாருமே வந்து திமுக பக்கம் போக மாட்டாங்க. தீய சக்திகள் மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்கும்.
என்னை வந்து இங்கே ஏன் வந்தேன்னு ஒரு ஹிந்து கேட்கல, ஒரு கிறிஸ்டின் கேட்கல, ஆனால் ஒரு முஸ்லீம் கேட்கறாரு, நீ ஏன் BJP நிற்கிறேன்?
ஒரு சாவுமணி அடிக்கின்ற திராவிட கட்சிக்கு ஒரு சாவுமணி அடிக்கின்ற ஒரு காலங்கள் வந்தது.
இலங்கை தமிழர்களை வந்து படுகொலை செய்வதற்காக மிக திறவுகோலாக இருந்தவர்கள் திமுக.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆக போகுது. திராவிட மாடல் மாடலுங்கிறாரு, ஒரு மாடல் தெரியல, அப்படிதான் இருக்குது இந்த ஆட்சி.
dmk வந்து எங்கள் பகுதியில் சுத்தமாக சரி கிடையாது. எல்லாத்தையுமே வந்து எந்த இது பண்ணாலும் சரியாக பண்ணுறது கிடையாது. ஊழல் தான் பண்ணுறாங்க. ரோடு வசதி சரியில்லை. ரோடு போடுறாங்க, ஒரு ஒரு பத்து நாள் கூட வரமாட்டுது, அப்படியே பேசுன்னு பேசுன்னு வருது.
திருட்டு முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரே வழியை சொன்னால் மக்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரவுடிசம், கொலைகள், கொள்ளைகள், பல ஊழல்களை செய்த ஆட்சி எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்தில் வந்து சர்க்கரையை கரையான் தெரிந்து போச்சு, சர்க்கரையா ஊழல் என்று பார்த்தீங்கன்னா பெரிய பெருச்சாளி யார் பார்த்தீங்கன்னா நம்ம கருணாநிதி.
மக்களுக்கு வந்து விரோத சக்தி தான் திமுக. இப்போ பல திமுக இங்கே வந்து சர்க்காரியா கமிஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஊழல் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ mk stalin மட்டும் முதலமைச்சர் ஆகிட்டு அவர் வந்து நாட்டுக்கு ஒன்றும் செய்யலை.
திமுக அதிமுக ஆட்சி ஆண்டுட்டு வராங்க. அவங்களே ஆண்டுட்டு வரும்போது பொதுவாக ஒரு மனுஷன், ஒரு இப்போ Annamalai மாதிரி ஒரு பொது மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல வளர்ச்சி திட்டம் வரும், கண்டிப்பாக உண்டுங்க. அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா ஒரு படித்தவர் வரணும், பண்பாடு தெரிஞ்சவர் வரணும்.
எங்கள் திமுகனாவே வந்து ஒரு திருட்டு கும்பல் மாதிரி தான். ஒரு நல்லா நியாயமாக இருக்கிறவங்க யாருமே வந்து திமுக பக்கம் போக மாட்டாங்க. தீய சக்திகள் மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்கும். அதனால தான் வந்து நாடு முன்னேறணும். ஆல்ரெடி முன்னேறிக்கிட்டு தான் இருக்குது மோடிஜி வந்ததுக்கு அப்புறம்.
நானும் மாநில கட்சியில் தான் இருக்கேன், அதனால தேசிய கட்சி வரட்டும், தப்பு இல்லை, வந்தால் நல்லது. நம்ம நேரடியாக நம்மளுடைய குறைகளை நேராக கேட்கலாங்க டெல்லியில். இங்கே அவங்கவுங்களும் போட்டி போட்டுட்டு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. வளர்ச்சி பணிகள் எப்படியா இருந்தாலும் பிரச்சனை தானே. ஒரே கட்சியாக இருந்தால் அவர் பேட்டி கேட்டதுக்கே முதலமைச்சர் ஆகலனாலும் நான் மக்களுக்காக செய்வேன்னு இருக்காரு. அவர் ஆகலனாலுமே அடு அடுத்த வேற தலைவராலும் ஆகட்டும், மாறட்டும், மாற மாற்றம் வரணும், தப்பு இல்லை, தப்பு இல்லை.
மாற்றம் வரட்டும். சரி, Annamalai என்ற பேர் சொன்னா நினைவு வருவது என்ன?
இது என்ன திருவண்ணாமலை தான் வருது. இல்லை, ஒரு படித்த அதிகாரி வந்து ரிட்டையர் பண்ணிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காருன்னா சேவை செய்வார்னு நம்புகிறோம்.
dmk ஆட்சிங்கிறது ஒரு அந்த விடிய அரசுன்னு சொல்ல சொல்லுவாங்கள்ல, அதே போல தான் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு செயல்பாடும் வந்து சொல்ற சொல்வது ஒன்று, நடக்கிறது ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க
எ எதுவுமே சரி கிடையாது, எதுவுமே சரி கிடையாது. ஏன்னா சட்ட ஒழுங்காக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எங்கள் ஏரியாவில் வந்து அவங்க ராஜ்யம் பண்ணுற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. திராவிட கட்சியே மாறணும். BJP வந்து தமிழகத்தில் வந்து அண்ணாமலைஜி வந்து மாநில முதலமைச்சராக வரணும்.
அதாவது திமுக மட்டும் கிடையாது, நம்ம கூடயே ஒருத்தர் பழகிருப்பார், அவர் எந்த கட்சியாக வேணா இருக்கலாம். அவர்கள் வந்து ஒரு உயர்மட்ட பொறுப்பு வரும்போது அவங்களோட சுயரூபத்தை தாண்டி அவங்களுக்கு மேலே ஒரு கோடு ஒன்று இருக்கும், அந்த கோட்டுக்குள்ளே அவங்க பயணிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் வந்து வார்டுலையும் காட்ட மாட்டாங்க, தொகுதியிலும் காட்ட மாட்டாங்க. அதேமாரி செயல்படுற நிறைய பேர் இருக்கிறாங்க, மனசாட்சி கட்டுப்பாடு செயல்படுற நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம- வருங்காலத்தில் dmk இது பலம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மதவாத கட்சின்னாவே எந்த ஒரு பாஜக வந்து இப்போ மற்றவங்களாம் வந்து இந்த ஒரு கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அது நம்ம குறிப்பிட்டு மதத்தை சொல்லக்கூடாது சொல்கிறாங்க. ஒரு கூ இந்த எதுக்கு போடாமல் போடுறது BJP போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க மதவாத கட்சியா இல்லை BJP மத கட்சியா?
இப்போ என்ன முன்னிறுத்துறாரு? இப்போ இளைஞரணி மாநாடு போடும்போது என்ன என்ன முன்னிறுத்துறாரு? அவர் பசங்களை குடும்ப ஆட்சியை கொண்டு வருவதற்காக இது ஒரு முன் உதாரணம் தான். இப்போ BJP யை பொறுத்த அளவுக்கு யாருமே இருந்தாலும் சாதா ஒரு டீ கடை வச்சு இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர், சாதா தொண்டன், அடிப்படை தொண்டன் கூட இன்றைக்கும் BJP பாரதிய ஜனதாவில் வளர முடியும். இப்போ இன்னைக்கு குறிஞ்சிப்பாடியில் பார்த்தாங்களே பார்த்தீங்கன்னா வெறும் இளைஞர்கள் டீம், யூத் இளைஞர்களாக வராங்க. ஏன் வராங்க? Annamalai யை நோக்கி, Annamalai யை நோக்கி. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இருக்காரா? இப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவெள்ளியா, தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் சிந்திக்க செயல்படுகிறார்கள்.
திருமண உதவித்தொகை, மற்ற படிப்புக்கு எதுவுமே வந்து அவங்க உதவித்தொகைலாம் சிலதெல்லாம் நிறுத்திட்டாங்க. திருமண உதவித்தொகை கூட நிறுத்திட்டாங்க. அதிமுக பேரில் வந்து இப்போ பெண்களுக்கு வந்து திருமண உதவித்தொகைலாம் கொடுத்தாங்க. இப்போ எதுவுமே கிடையாது. திமுக திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த டைமில் வந்து மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிஞர் அண்ணா பேச்சாலையும் கலைஞருடைய பேச்சாலையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடிப்பாலும் மக்களுக்கு வந்து நிறைய செய்கிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது ஆண்டு காலமாக அதிமுக திமுக மாறி மாறி ஊழல் செஞ்சிங்கன்னு அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கின்னு இருக்காங்க.
மதவாத அரசியல் BJP ன்றது வந்து திமுகவும் ஒண்டி தான் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் மற்றவங்களாம் சொல்லலை.
ப ரஞ்சித் அவரும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இயக்குனர் ப ரஞ்சித் அவரும் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அவர் பண்ணுவாருங்க. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்துக்கள், முஸ்லீமு, கிறிஸ்டியனு எல்லாமே BJP யில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அவங்களுக்குள்ள கருத்துக்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவங்கள வந்து எப்படியோ ஓட்டு விச க சதவீதத்தை திசை திருப்பணுன்றது தான் அவங்களுடைய பேச்சை வச்சு. இது வந்து இப்போ என்ன முஸ்லீமுக்காக என்ன திமுக காரங்க ஆதரவு கொடுத்து என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒன்றும் கிடையாது.
நல்ல இடத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிடிபிலே எவ்வளோ இருக்கிறோம். இப்போ இப்போது மோடியை பார்த்தீங்கன்னா கூட எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இந்தியாவை கொண்டு போகிறாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எ எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருந்தாலும் எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த திராவிட கும்பல் கடவுள் இல்லை அப்படின்னு முட்டாளாக்கி குடிகாரனாக்கி மக்களை காலையிலே பாரு ஒம்பது மணிக்கே திறந்து விட்டுறானுங்க.
எல்லாமே இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அறி அறிவிச்சிடுறாங்க. அதை வந்து இவங்களால செயல்படுத்த முடியல. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்ப தலைவர் கார்டுக்கும் வந்து மூவாயிரம் மூணு மூன்றரை லட்சம் ரூபா கடனில் இருக்குது. என்ன இது வந்து மாநில தலைவர் வந்தாருன்னா நாடு நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், லஞ்சம் ஒழிவு, லஞ்சம் இருக்காது. அவர் வந்தால் ஒரு படித்த கண்டிப்பாக மக்கள் வந்து ஏ ஏகப்பட்ட பேர் மனதில் வந்து ஏகப்பட்ட ஒரு மாற்றங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து BJP யில் வந்து மாநில தலைவர் Annamalai வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
மத அரசியல் எனக்கு தெரிஞ்சு வந்து பேசுகிறவங்க தான் பண்ணுறாங்க. ஏன்னா BJP லாம் அப்படி பண்ணி எதுவும் நான் பார்க்கல. இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கலாம், இப்போ என்னை வந்து இங்கே ஏன் வந்தேன்னு ஒரு ஹிந்து கேட்கல, ஒரு கிறிஸ்டின் கேட்கல, ஆனால் ஒரு முஸ்லீம் கேட்குறாரு, நீ ஏன் BJP நிற்கிறேன்ட்டு. யோ ரோடு அது ரோடு நாளே நிற்பான், என் ஊர் என் தொகுதியே, நான் பிறந்து வந்த மண், நானே BJP யில் ஓட்டு போட்டா பார்த்தா அவன் அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் வரணும் வந்து. ஏன்னா இப்போ கலநிலை பார்த்தீங்க, ஏன்னா ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு வித்தின் ஒரு இருபது மீட்டருக்கு முன்னாடி வந்து பார்க்குறாரு. ஒரு ஃபேமிலி நிற்கிறாங்க. இவர் வர ஸ்பீடுக்கு சுற்றி ஒரு ஆயிரம் பேர் வராங்க. இவர் பார்த்தா கண்டுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி இவர் கையை காட்டி விலக்கி விட்டு அந்த ஃபேமிலி எல்லாம் லேடிஸு கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ ஷாட் கொடுத்துட்டு போகிற இதெல்லாம் வந்து யார் போகணும்னு நினைக்கிறீங்க?
வெறும் அரைச்சமாவே அரைச்சி சன் டிவி இந்த டிவியில் போட்டு நம்ம மக்களை வந்து ஒருநிலைப்படுத்தி மக்களை ஐக்கியமாக்கி இவனை மீடியாக்கள்லாம் ஐக்கியமாக்கி மக்களை வீணடிக்கிறார்கள். இந்த காலத்தில் பொறுத்தளவுக்கு யூடியூப், FACEBOOK என்ற முறை தலைமுறைகளை மாற்றி ஒரு சாவுமணி அடிக்கின்ற திராவிட கட்சிக்கு ஒரு சாவுமணி அடிக்கின்ற ஒரு காலங்கள் வந்தது.
ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரிங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் சரிங்க, பல கோடி பணம் வச்சிருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளோ இல்லை மற்ற சமூக சேவைகளோ அவங்க செஞ்சாலே போதுமானது. தமிழ்நாடு மிக சிறப்பாக வந்து கொண்டு இருக்கும். திமுக என்பது வந்து ஊழல் ஊழல் அடுத்தது வந்து டாஸ்மாக், அவங்க தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து முதல் கையெழுத்து. அதன் பிறகு வந்து இலங்கை தமிழர்களை வந்து படுகொலை செய்வதற்காக மிக திறவுகோலாக இருந்தவர்கள் திமுக.
நிறைய இடத்துல பார்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே திறந்து விட்டுறான், ஏழு மணிலேருந்து விற்கிறான், ஆறு மணிலேருந்து விற்கிறான். இவன் எப்படி வேலைக்கு போவான்? காலையில ஏஞ்சி குடிக்க தான் போவான். வேலைக்கு போய் நாடை முன்னேற்றம்னா என்ன? எல்லாரும் ஓரளவுக்கு வேலைக்கு போய் அவங்கவுங்களும் உழைப்பை போட்டால் தான் நாடு முன்னேறும். இவன் தான் குடிகாரனாகி எல்லாரையும் படுக்க வச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி முன்னேறும்? ரொம்ப நல்லா இருக்குது, கேட்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ரெண்டு இப்போ வந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆக போகுது. திராவிட மாடல் மாடலுங்கிறாரு, ஒரு மாடல் தெரியல, அப்படிதான் இருக்குது இந்த ஆட்சி.